அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இன்று அற்புதமான பஞ்சமி திதி. நான் ஒரு மந்திரம் கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை இன்று 3 முறை சொல்ல வேண்டும். எப்பொழுது சொல்ல வேண்டும்? மாலை 6 மணிக்கு மேல் இரவு 11 மணிக்குள் 3 முறை இந்த மந்திரத்தை சொன்னால் நீங்கள் கேட்கும் வரம் அன்னை வராகியிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு அருமையான மந்திரம். ஆடியோவை கேட்டு உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஓர் அறிவிப்பு. வருகின்ற அட்சய திருதியை 30/4/2025 வேல் சங்கல்ப வாட்ஸ்அப் வகுப்பு என்ற ஒரு அருமையான வாட்ஸ்அப் வகுப்பை தொடங்க போகிறோம். முருகப்பெருமானின் கையில் இருக்கும் வேலின் பரிபூர்ணமான சக்தியை நீங்கள் பெற்றுவிட்டால் உங்களை யாராலும் வெல்ல முடியாது. எப்பேற்பட்ட தீவினையும் உங்களை விட்டு விலகி ஓடும். இந்த வேலின் சக்தியை எப்படி பெற வேண்டும் என்று 21 ரகசிய சூட்சமங்கள் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கட்டண விவரத்தை தருகின்றேன். 29ஆம் தேதி மாலை 7 மணி வரை இந்த குழுவிற்கு பதிவுகள் நடைபெறும். ஒரு அருமையான மந்திரத்தை சொல்லுகின்றேன், எழுதி கொள்ளுங்கள். ஓம் ஐம் வராகி தேவியே நமக. ஓம் ஐம் வராகி தேவியே நமக. ஓம் ஐம் வராகி தேவியே நமக. இந்த மந்திரத்தை இன்று நீங்கள் மாலை 6 மணிக்கு மேல் 3 முறை சொன்னால் நீங்கள் கேட்கும் வரம் கிடைக்கும். வடக்கு திசை நோக்கி அமர்ந்து முழு பக்தியோடு எந்த இடத்துல வேணால் நீங்கள் சொல்லலாம். பூஜை அறையில் அமர்ந்து சொல்லலாம், ஹாலில், அல்லது நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த இடத்துல கூட ஒரு இடத்துல அமைதி அமர்ந்து கண்களை மூடி முதுகுத்தண்டை நேராக வைத்துக்கொண்டு முழு பக்தியோடு இந்த மந்திரத்தை மனதிற்குள்ளே 3 முறை சொல்லுங்கள். நீங்கள் கேட்கும் வரம் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்தால் நல்லதே நடக்கும். இந்த ஆடியோ உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வருடம் அட்சய திருதியை ஸ்ரீ சொர்ண லக்ஷ்மி ஆகர்ஷ்ண மகா யாகம் நமது ஞானபீடத்தில் நடைபெற உள்ளது. 2 கிராம் 5 கிராம் வெள்ளி நாணயங்கள் மற்றும் 1 கிராம் தங்க நாணயங்கள் இந்த யாகசாலையில் வைத்து 1,00,008 உரு கொடுத்து உயிரூட்டி வழங்கப்படும் பிரசாதமாக. உங்களுக்கு தேவையெனில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். பதிவு விவரத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.